Hi friends, welcome back to our channel படித்ததில் பிடித்தது. இன்றைக்கி நம்ம சேனலில் பார்க்க போகிற வீடியோ எதை பற்றி அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற வீடியோ ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லான ஒரு வீடியோ தான். அதாவது நம்ம ரீசெண்டாக வந்து தைப்பூசத்தை பற்றி போட்டிருந்தோம். ஸோ இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது வந்து என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த குழந்தைக்காக காத்துட்ருக்கிறவங்களுக்கு இந்த தைப்பூச விரதம் 3 நாள் விரதம், 1 நாள் விரதம் எப்படி இருக்கணும், எப்போ இருக்கணும் அப்படிங்கிறத பற்றி தான் இந்த வீடியோவில் டீட்டெயில்டாக நம்ம வந்து ஷேர் பண்ண போகிறோம். நம்ம படித்ததில் பிடித்தது சேனலில் வந்து பார்த்திங்கன்னா டெய்லி இந்த குழந்தை பாக்கியத்துக்காகவே நிறைய வீடியோஸ் வந்து நம்ம போட்டுகிட்டே இருக்கோம். அந்த வகையில் நம்ம வந்து மாத சஷ்டி விரதத்தை பற்றி ஒவ்வொரு மாதமுமே போடுவோம். இடையில அப்பப்போ இந்த மாதிரி குழந்தை பேருக்காகவே இருக்கக்கூடிய முக்கியமான விரத தினங்கள் பற்றியும் நம்ம வீடியோ போடுவோம். ஸோ அந்த வகையில் இன்றைக்கி நம்ம வர்ற பிப்ரவரி 11ஆம் தேதி, அதாவது திங்கட்கிழமை பிப்ரவரி 11ஆம் தேதி வர்ற திங்கட்கிழமை வந்து தைப்பூசம் திருவிழா வந்து நடக்க இருக்குது. இந்த தைப்பூசத்தை குழந்தைக்காக வேண்டி இருக்கிறவங்க எப்படி வந்து அனுசரித்தா அவங்களுக்கு குழந்தை பாக்கியம் சீக்கிரம் கிடைக்கும் அப்படிங்கிறத தான் இந்த வீடியோவில் நான் ஒன் பை ஒன்னாக உங்ககிட்ட ஷேர் பண்ணிக்க போகிறேன். ஸோ நீங்களும் வந்து குழந்தைக்காக வெயிட் பண்ணிட்டு இருக்கீங்க, இதை பற்றி தெரிஞ்சுக்கணும்னு நினைக்கிறீங்க அப்படின்னா இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். நிச்சயமாக ப்ரெக்னன்சி ட்ரை பண்ணுற எல்லாருக்குமே இந்த வீடியோ ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அண்ட் முருகன் அருள் கிடச்சி எல்லாருக்குமே குழந்தை பாக்கியமும் கிடைக்கும். ஏன்னா நிறைய சிஸ்டர்ஸ் வந்து சொல்லியிருக்காங்க, போன தைப்பூசத்துக்கு நான் விரதம் இருந்தேன், இந்த தைப்பூசத்தில் வந்து எனக்கு குழந்தை பாக்கியம் கிடச்சிருக்கு அப்படின்னு. அண்ட் வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி ஒரு சின்ன இன்ஃபர்மேஷன். நம்ம ஆரோக்கிய உணவில் நிறைய ப்ராடக்ட்ஸ் வந்து நம்ம ஹோம் மேடாக, ஆர்கானிக்காக, அதே சமயத்தில் ஃபஸ்ட் குவாலிட்டியில் நம்ம வந்து பண்ணி கொடுத்துட்ருக்கோம். இது வந்து பார்த்திங்கன்னா எல்லாருக்குமே உரியது. குழந்தைக்காக முயற்சி செய்கிறவங்களுக்கு மட்டும் இல்லாமல் எல்லாருக்குமே வந்து இந்த ப்ராடக்ட் வந்து பொதுவானது தான். ஆனால் குழந்தைக்காக முயற்சி செய்கிறவங்களுக்காகவும் கருத்தில் கொண்டு நம்ம நிறைய ப்ராடக்ட்ஸை வந்து அதுக்கேற்ற மாதிரி நம்ம பண்ணிகிட்ருக்கோம். அந்த வகையில் வந்து பார்த்திங்கன்னா நம்ம வந்து சீட்ஸ் பவுடர், அதே மாதிரி weight loss powder, irregular periods powder, பூங்கார் அரிசி கஞ்சி மிக்ஸ், அப்புறமா மாப்பிள்ளை சம்பா கஞ்சி மிக்ஸ், கல்யாண முருங்கை இலை பொடி, அப்புறமா வந்து மல்டி மில்லட் பொங்கல் மிக்ஸ், இது எல்லாமே பண்ணிகிட்ருக்கோம். இதில் வந்து பார்த்திங்க அப்படின்னா இப்போ சீட்ஸ் பவுடர்லாம் நிறைய சிஸ்டர்ஸ் வந்து வாங்கி யூஸ் பண்ணி ரொம்ப நல்லா இருக்குது, எனக்கு உடம்புலையும் வந்து நிறைய சேஞ்சஸ் தெரியுது அப்படின்னு சொல்லிட்டு நிறைய சிஸ்டர்ஸ் வந்து சொன்னாங்க. அதே மாதிரி இந்த இர்ரெகுலர் பீரியட்ஸ் எடுத்துகிட்டு எனக்கு மாத்திரை போட்டால் தான் பீரியட்ஸ் வரும், ஆனால் நீங்கள் கொடுத்த பவுடர் எடுத்ததுக்கப்புறமா எனக்கு பீரியட்ஸ் ஆயிருக்கு அப்படின்னு சொல்லி நிறைய பேர் சொல்கிறாங்க. இந்த கருஞ்சீரக பொடி வந்து சுகருக்கு நல்லது, பிபிக்கு நல்லது, கழிவுகள் வெளியேறும், மலசிக்கலுக்கு நல்லது. உங்கள் உடம்பு வந்து அப்படி உரம் மாதிரி இருக்கணும் அப்படின்னா அந்த கருஞ்சீரக பவுடர் வந்து ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். சீட்ஸ் பவுடராக இருந்தாலும் சரி, கருஞ்சீரக பவுடராக இருந்தாலும் சரி, வெயிட் லாஸ் பவுடராக இருந்தாலும் சரி, ஆண் பெண் ரெண்டு பேருமே வந்து இதை எடுத்துக்கலாம். இது வந்து உங்களோட மெட்டபாலிசத்தை அதிகரிக்கும், சுகரை வந்து கண்ட்ரோல் பண்ணும், ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லான ஒரு விஷயமா இருக்கும். அதுக்கப்புறமா வந்து பார்த்திங்க அப்படின்னா அந்த பூங்கா ரைஸ் கஞ்சி மிக்ஸ் வந்து பார்த்திங்கன்னா கர்ப்பிணி பெண்களுக்கே ரொம்ப நல்லது. கர்ப்பிணி பெண்களுக்கு இதை டெய்லி கஞ்சி வச்சு குடிச்சிங்க அப்படின்னா ஒரு காலகட்டத்தில் வந்து அவங்களுக்கு கரெக்டாக சுகப்பிரசவம் ஆகுறதுக்கே வந்து இது ஹெல்ப் பண்ணுது. அதுக்கப்புறம் மாப்பிள்ளை சம்பா, ஆண்கள் வந்து இந்த அரிசியை வந்து சாப்பிட்டாங்க அப்படின்னா எப்போவுமே மாப்பிள்ளை புது மாப்பிள்ளை மாதிரியே இருப்பாங்களாம், அந்த அளவுக்கு உடம்புல வந்து ஒரு ஸ்ட்ரென்த் வரும் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ அந்த மாப்பிள்ளை சம்பா கஞ்சி மிக்ஸ். அப்புறமா இப்போல்லாம் வந்து பார்த்திங்கன்னா நம்ம எப்போவுமே நார்மலாக வெண்பொங்கல் வந்து நம்ம செஞ்சு சாப்பிட்ருவோம். அதுக்கு வந்து அந்த மெஷர்மெண்ட்டெல்லாம் நிறைய பேருக்கு தெரியாது. அதாவது எவ்வளோ அரிசிக்கு எவ்வளோ இது போடணும், அதுக்கு டேஸ்ட்டாக எப்படி பண்ணணும் அப்படின்னா. ஸோ அப்படி இருக்கும்போது இந்த மில்லட் வந்து நிறைய பேருக்கு இதில் எப்படி பண்ணுறது அப்படிங்கிற ஒரு ஐடியா இருக்காது. இல்லைன்னா நான் வந்து வேலைக்கு போகிறதுனால என்னால் பண்ண முடியல அப்படிங்கிறது இருக்கும். ஸோ அப்படி இருக்கும்போது இந்த மல்டி மில்லட், அதாவது இதில் 4 சிறுதானியங்களுமே சேர்ந்த ஒரு பொங்கல் மிக்ஸ் வந்து நம்ம சூப்பராக கொடுத்துட்ருக்கோம். நிறைய பேர் ஆர்டர் பண்ணிகிட்ருக்காங்க, ரொம்ப ஃபாஸ்ட் மூவிங்காக இருக்குது. ஸோ அதுவும் வந்து நீங்கள் ஆர்டர் பண்ணி வாங்கிக்கலாம். அதோட மட்டும் இல்லாமல் நம்ம ஒரு காம்போ ஆஃபரும் இப்போ போட்டிருக்கோம். அதாவது ப்ரோட்டீன் ரிச் ஹெல்த் மிக்ஸ், அதாவது முழுக்க முழுக்க ப்ரோட்டீன் ரிச்சு, கருமுட்டை வளர்ச்சிக்கு உதவக்கூடிய சூப்பரான ஒரு சத்து மாவு. இது வந்து பார்த்திங்கன்னா வெயிட் லாஸ் பண்ணுறவங்க, வெயிட் மேனேஜ் பண்ணுறவங்க எல்லாருமே காலையில் பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு ஒரு கிளாஸ் ஃபுல்லாக எடுத்துட்டாலே போதும். பெரிய கிளாஸில் 3 ஸ்பூன் போட்டு. ஸோ அந்த சத்து மாவு மிக்ஸ் வாங்கினா வெயிட் லாஸோட சேர்த்து வாங்கினீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து 80 ருபீஸ் கிட்ட கம்மியாக கொடுத்துட்ருக்கோம். நிறைய பேர் வந்து இந்த ஆஃபரில் வந்து ஆர்டர் பண்ணிகிட்ருக்காங்க. ஸோ நீங்களும் வந்து இதை அவைல் பண்ணிக்கணும்னு நினைக்கிறீங்க அப்படின்னா அந்த பிக்சரில் இருக்கிற வாட்ஸ்அப் நம்பரை கான்டாக்ட் பண்ணி நீங்கள் ஆர்டரை ப்ளேஸ் பண்ணிக்கலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போயிடலாம். இப்போ பார்த்திங்கன்னா நான் சொன்ன மாதிரி இந்த தைப்பூச விரதம் வந்து பார்த்திங்கன்னா பிப்ரவரி 11ஆம் தேதி வருது, திங்கட்கிழமை. பட் இது வந்து பார்த்திங்கன்னா 48 நாள் தொடர்ந்து 45 நாள் விரதம் இருப்பாங்க. ஆனால் நிறைய பேரால் அப்படி இருக்க முடியாது. அப்போ என்ன பண்ணலாம் குழந்தைக்காக அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா கடைசி 3 நாட்கள் இல்லைன்னா தைப்பூசம் அன்னைக்கு மட்டும் ஒரு நாள் விரதம். ஸோ இந்த 3 நாள் ஒரு நாள் விரதத்தை பற்றி தான் இன்றைக்கி நான் உங்ககிட்ட ஷேர் பண்ணிக்க போகிறேன். ஸோ நீங்கள் விரதம் இருக்கணும்னு நினைக்கிறீங்க அப்படின்னா அந்த 3 நாள் விரதம் இருந்தாலே உங்களுக்கு முழு பலனும் கிடைக்கும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அதனால நீங்கள் இந்த 3 நாள் விரதம் இருக்கலாம். அது என்னைக்கு இருக்கலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நாளையிலிருந்து, அதாவது 9, 10, 11 இந்த 3 நாளும் வந்து நீங்கள் விரதம் இருக்கலாம். இல்லை எனக்கு ஒரு நாள் மட்டும்தான் இருக்க முடியும் அப்படிங்கிறவங்க கரெக்டாக தைப்பூசத்தன்னைக்கு பிப்ரவரி 11ஆம் தேதி திங்கட்கிழமை மட்டும் விரதம் இருந்தால் போதும். 3 நாள் விரதம் இருந்தாலும் சரி, ஒரு நாள் விரதம் இருந்தாலும் சரி, காப்பு கட்டி இருக்கிறவங்க இருக்கலாம், இல்லைனாலும் பரவாயில்ல. பட் வந்து பார்த்திங்கன்னா காலையில் 6 மணிக்கு சூரியன் உதயம் ஆகிறதுக்கு முன்னாடியே விரதத்தை ஸ்டார்ட் பண்ணிடணும். சாயந்தரம் 6 மணிக்கு விரதத்தை முடிக்கணும். இதுதான் வந்து இதோட முறை. பெரும்பாலும் தைப்பூச விரதத்துக்கு வந்து பார்த்திங்கன்னா 2 நேரம் உணவு எடுத்தால் போதும், நைட்டு உணவை கட் பண்ணிடணுங்கிற மாதிரி சொல்கிறாங்க. ஸோ அந்த மாதிரி பண்ணுறது ரொம்ப சிறப்பாக இருக்கும் அப்படின்னு. பட் அப்படி இல்லைனாலுமே நீங்கள் சஷ்டி விரதம் இருந்திருப்பீங்கள்ல, அந்த மாதிரியும் இந்த தைப்பூச விரதத்தை நீங்கள் இருக்கலாம். இப்போ வந்து பார்த்திங்கன்னா ஒரு நாள் ஃபுல்லாகவே சாப்பிடாம மிளகு விரதம் இருக்கலாம், துளசி விரதம் இருக்கலாம், பால் விரதம் இருக்கலாம், பழ விரதம் இருக்கலாம், பால் பழ விரதம் இருக்கலாம். இல்லைன்னா ஒரு நேரம் மட்டும் காலையில் வந்து சாப்பிடாம இருந்துட்டு மத்தியானம் விரதம் விட்டு மதியம் சாப்பிட்டுட்டு நைட்டு வந்து ஏதாவது இட்லி அந்த மாதிரி லைட்டாக எடுத்துக்கிறது, இல்லை மதியம் எடுக்காமல் கூட நைட்டு வந்து எடுக்காமல் கூட படுத்துக்கலாம். அந்த மாதிரி பாய் விரித்து தரையில் கீழே தான் வந்து நீங்கள் படுக்கணும், சுத்தபத்தமாக இருக்கணும். கணவன் மனைவி ஒன்று சேரவே கூடாது. அதே மாதிரி வீட்டில் வந்து நான்வெஜ் புழங்கக்கூடாது.
டெய்லி வந்து ஒரு நேரமாச்சும் பக்கத்தில் இருக்கிற முருகன் ஆலயத்துக்கு போய் நெய் தீபம் போட்டு கும்பிட்டுட்டு வரணும். ஸோ இப்படி 3 நாள் விரதம் இருக்கிறவங்க பண்ணணும். அப்படி இல்லை அப்படின்னா நீங்கள் வந்து ஒரு நாள் விரதம் இருக்கணும் அப்படின்னா அதே மாதிரி தான் முதல் நாளே நீங்கள் வந்து வீடை சுத்தப்படுத்தி பெட்ஷீட்டெல்லாம் அலசி போட்டுட்டு மறுநாள் தைப்பூசத்தன்னைக்கு காலையில் 6 மணிக்கு சூரியன் உதயம் ஆகிறதுக்கு முன்னாடியே வந்து இந்த விரதத்தை ஸ்டார்ட் பண்ணிடணும். நீங்கள் எத்தனை நாள் விரதம் இருந்தாலும் அத்தனை நாளுமே வந்து எத்தனை நேரம் நீங்கள் வந்து விளக்கேற்றி நைவேத்தியம் பண்ணுறீங்களோ அப்போ ஃபுல்லாகவே வெத்தலை பாக்கு, புது வெத்தலை பாக்கு இருக்கணும், பழசு வைக்கக்கூடாது. ஸோ அந்த மாதிரி பண்ணிக்கணும். பண்ணி நெய்வேத்தியம் பண்ணி நீங்கள் வீட்டில் வந்து ஷட்கோண கோலம் போட்டு முருகனை மனசார நினச்சி, முருகா இந்த வருஷம் உனக்காக இந்த தைப்பூச விரதத்தை நான் இருக்கேன், அடுத்த வருஷம் எனக்கு குழந்தை பாக்கியத்தை எனக்கு கொடுத்துரு அப்படின்னு நீங்கள் மனசார வேண்டிக்கிட்டீங்க அப்படின்னா நிச்சயமாக அந்த முருகனோட அருளால் உங்களுக்கு குழந்தை பாக்கியம் அப்படி கிடைக்கும். நிறைய பேர் வந்து இந்த சஷ்டி விரதம், தைப்பூச விரதம், மகா கந்த சஷ்டி விரதம் எல்லாம் இருந்து அவங்களுக்கு வந்து குழந்தை பாக்கியம் கிடச்சிருக்கு. ஸோ நீங்களும் வந்து ஒவ்வொருத்தருமே வந்து முழு நம்பிக்கையோட இந்த தைப்பூச விரதத்தை வந்து அனுசரிச்சிங்க அப்படின்னா நிச்சயமாக உங்களால் வந்து கருத்தரிக்க முடியும். சரி, எனக்கு இந்த விரதம் கான்செப்டே எனக்கு ஒத்து வராது, எனக்கு வந்து அது பழக்கமும் இல்லை, எனக்கு உடம்பும் வந்து ஒத்துழைக்காது அப்படிங்கிறவங்க அன்றைக்கி ஒரு நாள் வந்து நான்வெஜ் சாப்பிடாம மட்டும் இருந்துட்டு 3 வேளையுமே டிஃபன் ஐட்டம் சாப்பிட்டுக்கலாம், இல்லை தயிர் சாதம் அந்த மாதிரி சாப்பிட்டுக்கிட்டு பக்கத்தில் இருக்கிற முருகன் ஆலயத்துக்கு போய் நெய் தீபம் போட்டு முருகன் அபிஷேகத்தை பார்த்து அபிஷேகத்துக்கு தேவையான பொருட்கள், அதாவது குளிர்ச்சி தரக்கூடிய பொருட்கள் எதையுமே வந்து நீங்கள் அபிஷேகத்துக்கு வாங்கி கொடுத்தீங்க அப்படின்னா உங்களுக்கு குழந்தை பாக்கியம் கிடைக்கும். ஃபார் எக்ஸாம்பிளுக்கு தயிர், பால், அப்புறமா வந்து இளநீர், இந்த மாதிரி குளிர்ச்சியான பொருட்கள் வந்து வாங்கி கொடுக்கும்போது அபிஷேகத்துக்கு வாங்கி கொடுத்துட்டு முருகனை கும்பிட்டுட்டு வந்தீங்க அப்படின்னா நிச்சயமாக உங்களுக்கு வந்து குழந்தை பாக்கியம் கிடைக்கும். வீட்லேயும் வந்து அன்றைக்கி ஒரு நாள் வந்து காலையில் சாயந்தரம் 2 நேரமும் ஒரு வாழைப்பழம் 2 வாழைப்பழம் வச்சா கூட போதும், ஒரு கிளாஸ் டம்ளர் பாலில் வச்சா கூட போதும், ஏதோ ஒன்று நெய்வேத்தியம் பண்ணி 2 நேரமுமே வந்து வெத்தலை பாக்கு வச்சு முருகனை கும்பிடணும். அன்றைக்கி ஃபுல் டே வந்து பார்த்திங்கன்னா முருகன் சிந்தனையில் கந்த சஷ்டி கவசம், திருப்புகழ், வேல்மாறல் இந்த மாதிரியான பதிகங்களை கேட்டுக்கிட்டு இன்சொல் பேசாமல், யாரை பற்றியுமே எந்த தப்பான விஷயங்களை பேசாமல், கோபப்படாமல், அமைதியான நல்ல நிம்மதியான மனநிலையோட இந்த தைப்பூச விரதத்தை இருந்தீங்க அப்படின்னா நிச்சயமாக அந்த முருகன் அருளால் உங்களுக்கு குழந்தை பாக்கியம் அப்படிங்கிறது நிச்சயமாக கிடைக்கும். ஸோ கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள், நிச்சயமாக உங்களுக்கு நல்ல பலன் கிடைக்கும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ கண்டிப்பாக உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்திருந்தால் மறக்காமல் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். உங்கள் ஃபேமிலி அண்ட் ஃப்ரெண்ட்ஸுக்கும் இந்த வீடியோவை மறக்காமல் ஷேர் பண்ணுங்கள். அப்போ தான் எல்லாருக்குமே ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். பாய், thank you.